Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியா இந்த சேனல்ல ஜோதிடம் குறித்த தகவல்களை எளிய முறையில எல்லாருக்கும் புரியக்கூடிய வண்ணத்துல பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, சார் இந்த IT field இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் சார் டிப்ரெஷன் வருது? அதை விட கஷ்டமா ஒருத்தன் சாக்கடல்றான், ஒருத்தன் வந்து பைப்பு போடுறான், ஒருத்தன் பிளம்பிங் வேலை பார்க்குறான், ஒருத்தன் வந்து சென்ட்ரிங் வேலை பார்க்குறான், உயரத்துல நின்று தொங்கிக்கிட்டு கம்பி கட்டுறான், வயரிங் பண்றாங்க, சிமெண்ட் பூசுறப்ப 7வது மாடியில சிமெண்ட் பூசுறாரு கொத்தனார், அவருக்கு இல்லாத டிப்ரெஷனா ஐடி ஃபீல்டுக்கு வரப்போது. அவங்களுக்கு உடல் உழைப்பும் இல்லை, மேக்சிமம் மூளை உழைப்பு இருக்கு. மூளை உழைப்புலாம் இல்லாமையா இருக்கிறாங்க இத்தனை வருஷமா எல்லா மக்களும். கணக்கு புள்ள இருக்கிறார், ஒரு பெரிய கம்பெனியினுடைய அக்கௌண்ட்ஸ்ல இருக்கிறவங்களை விடவா மூளை உழைப்பு வந்துற போது, ஒரு டிசைனிங் இன்ஜினியர் ஒரு நிறுவனத்துல R&Dல இருக்கிறாங்க, இவங்களை விடவா டிப்ரெஷன் வந்துற போது ஏன் சார் ஐடி காரங்களுக்கு மட்டும் இந்த டிப்ரெஷன் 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 சொல்றாங்க? அவங்க ஏன் வார வாரம் வெண்ட் அவுட் வச்சுக்கிறாங்க, லிவிங் டுகெதர் போறாங்க, பெங்களூரு இது எல்லா இடத்துலையும் சரக்கு அடிக்கிறாங்க, அப்படி இப்படிலாம் சொல்றாங்களே சார், அப்படி எதுவும் தேவைப்படுதா அவங்களுக்கு? உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து டிப்ரெஷனுக்கான காரணம் என்ன, ஜாதக ரீதியாக ஏதாச்சும் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பொதுவாக நம்ம IT field அப்படிங்கிறத என்ன கிரகத்தோட ஒட்டு வைக்கிறோம் அப்படின்னா, ஐடி ஃபீல்டுக்குள்ள நிறைய டொமைன் இருக்கு, நிறைய லேடர்ஸ் இருக்கு. லேடர்ஸ்னா நான் நிறைய பேருக்கு புரியாது. ஐடியில் இருக்கவங்களுக்கு, அதாவது நான் எந்த வழியில் உயர விரும்புகிறேன் அப்படிங்கிறது லேடர். அதுல லேடர் செலக்ட் பண்ணி போறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு டொமைனே இருக்குது. ஒருத்தவங்க வந்து ஹெல்த் கேர் டொமைன்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பேங்கிங் டொமைன்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து டெலிகம்யூனிகேஷன் டொமைன்ல இருப்பாங்க. இதெல்லாம் வந்து டொமைன். டொமைன்னா அவங்க அவங்களுடைய அந்த என்ன விஷயத்துக்காக ப்ரோக்ராமிங் பண்றோன்றது. நான் எந்த விஷயத்துக்கு ப்ரோக்ராமிங் பண்ணாலும் நான் அதுல எதுல ஏற விரும்புறேன்றது லேடர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து வேற வேற கிரகங்களை குறித்தாலும் கூட மொத்த ஐடி அப்படிங்கக்கூடிய துறை வந்து குறிக்கிறது சந்திரன். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால்தான். சந்திரன் பலம்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, சந்திரன் ஆட்சி உச்சம் நீச்சம், தனது ராசி ஏழுல பார்க்கிறது, தனது ராசியிலே அமர்ந்திருப்பது, பரிவர்த்தனை பெறுவது, விளிம்பில் இருப்பது, அல்லது இந்த கிரகங்களோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருப்பது, இந்த அமைப்புகள்லாம் இருந்தா, அல்லது சனி சந்திரன் காம்பினேஷன், சந்திரன் சனி ராகு காம்பினேஷன்லாம் இருந்தா இவங்க ஐடி ஃபீல்டுக்குள்ள போறாங்க. ஐடி ஃபீல்டுல இருந்து வெளிநாடுகளுக்கு போறவங்க, ஆன்சைட் ஜாப் போறவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அப்ப இந்த தொழில் அதுக்கடுத்து சந்திரனுடைய தொழில்கள் அப்படிங்கிறது வேளாண்மை. வேளாண்மையில இருக்கிறவங்களுமே மன அழுத்தத்துக்குள்ள ஆளாகிறாங்க. காரணம் என்னன்னா அது சந்திரனுடைய தொழில். அப்போ ஒரு கிரகம் பலம் அடையும் பொழுது அந்த கிரகம் அவருக்கு தொழிலை கொடுக்கிறது. அந்த கிரகம் பலம் அடையும் போது அவருக்கு அந்த கிரகம் வேதனையை கொடுக்கிறது. ஒரு கிரகம் பலம் அடையும் போது அந்த கிரகம் அவருக்கு அடையாளத்தை கொடுக்கிறது என்ற அடிப்படையில் இவர்கள் சந்திரன் பலம் அடைந்ததால் ஐடி துறைக்குள்ள வந்துட்டாங்க. வேற என்ன சார் சந்திரனுடைய தொழில் அப்படின்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ். இந்த சமையல் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, கிச்சன் வச்சிருக்காங்க இல்லைங்களா, ஹோட்டல் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு ஊற போட்டு அரைச்சு எல்லாத்தையும் தாளிச்சு கீழிச்சு 8 மணிக்கு சமையல் ரெடி பண்ணுவாங்க.
நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சு தூங்குறதுக்கு 1:45 2 மணி ஆயிரும். திருப்பி ஒரு 1.5 மணி நேரத்துல அவங்க எவ்வளவு டிப்ரெஷன், அவங்களால எந்த வேலைக்கும் போக முடியாது. புரியுதுங்களா? எந்த ஒரு திருவிழாவுக்கும் அவங்க குடும்பத்துல போக முடியாது, எந்த ஒரு விசேஷங்களுக்கும் போக முடியாது. அப்ப சமையல் தொழில் அப்படிங்கிறதும் சந்திரனுடைய தொழில். வேளாண்மை, மொத்த வேளாண்மை. நீங்க மாடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறவங்க என்னைக்காச்சும் வேற ஊருக்கு போயிருக்காங்களா? அந்த மாடை விட்டுட்டு இவங்களால வாழவே முடியாது. அந்த மாடு இவங்களை விட்டா வாழ முடியாது. மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்புன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே டம்ப் ஆகி டிப்ரெஷனுக்குள்ள போறவங்க. அதுக்கப்புறமா காவல்துறையிலேயே மக்களை சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய காவல்துறைன்றது சொல்றது இந்த பாரா டியூட்டி, அப்புறம் சிறைத்துறை, இது எல்லாமே வந்து சந்திரனுடைய துறைகள். அப்புறம் மிலிட்டரி சந்திரனுடைய தொழில். நான் சொல்றதெல்லாம் யோசிச்சுட்டே வாங்க. இது மாதிரி துறைகள்ல இருக்கிறவங்க மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு காரணம் அவங்களுடைய துறை சார்ந்த பிரச்சனையில அவங்க ஜாதகம். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து சந்திரனுடைய தொழில் போக்குவரத்து தொழில். இந்த டிரைவிங் வேலையில இருக்கிறவங்கனாலையும் வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியாது, அழுத்திக்கிட்டே இருக்கும் மனசு. அதுக்கடுத்து ஜோசிய தொழில், எங்கனாலையும் நிம்மதியா இருக்க முடியாது. நான் அவங்க ஒரு நாளைக்கு 15 பேருடைய சொல்வதெல்லாம் உண்மை கேஸ் மாதிரி 15, 20, 30, 40 பேருடைய கேஸ் கேட்டோம்னா எங்களுக்கும் மண்டைக்குள்ள சூடாகிட்டே இருக்கும். இது எல்லாம் டிப்ரெஷனான தொழில். அந்த தொழில்கள் காரணம் அல்ல, அந்த தொழில்களை குறிக்கக்கூடிய சந்திரன் தான் காரணம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமானால் தான் இந்த தொழில்களுக்குள்ள போறாங்க. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாகும் பொழுது இயற்கையாகவே அந்த ஜாதகர் தாயினுடைய ஆளுமைக்குள்ள வந்துடுறாரு, தந்தையினுடைய அன்பு இல்லாம போயிடுது. சிங்கிள் பேரண்ட் சைல்டா வரவங்க எல்லாம் இவங்க தான். கிராமத்துல இருந்து அம்மாவுடைய அரவணைப்புலையும் அப்பாவுடைய அன்புகள் இல்லாம பொழைக்க வந்தவங்க இவங்க தான். சரியா புரிஞ்சுக்குங்க. இவங்களுக்கு சளி தொந்தரவு, கண்ணு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஏரி, ஆறு, குளம், குட்டைகள், பிள்ளையார் கோயில் இதெல்லாம் இருக்கும். இவங்களுடைய பேர்கள்லயே வந்து அந்த சந்திரனுடைய பேர்கள் நிறைய இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப இங்க சந்திரனுடைய பலம் இருக்கும் பொழுது சந்திரனுடைய தொழில்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இப்ப கரண்டா காலங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த காலத்துல சந்திரனுடைய அதிகாரம், சந்திரனுடைய பவர் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பெருவாரியாக 90% தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃபீல்டு வந்து IT field. எனவே ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லா ஜாதகத்திலையும் சந்திரன், அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஜாதகம், ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஜாதகம், எல்லா ஜாதகத்திலையும் சந்திரன் பவரா இருக்கும். அப்படி பவரா இருந்தாதான், அது மட்டும் இல்லை, இந்த நம்ம மெடிசன்லயே மெடிசன் வந்து புதன் மற்றும் செவ்வாயின்னு சொன்னாலும் கூட இந்த நர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, செவிலியர்கள் இருக்காங்க, அவங்களுமே சந்திரன் தான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் பேஸ்டு இருக்கக்கூடிய எல்லா தொழில இருக்கிறவங்களும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க. சார் இது எப்படி சார் போக்கிக்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தோட ஒரு 2 மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வெளியே போயிட்டு ஒரு நல்ல ஒரு வெளியே நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டல்ல உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
அடிக்கடி ட்ரிப்பு போங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பைக் இருந்தால் பைக்கில் கூட போங்க, இல்லைன்னா பஸ்ஸில் போங்க, இல்லைன்னா ஒரு கார் ரெடி பண்ணிட்டு போங்க, ஒரு பிக்னிக் மாதிரி போங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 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 அவுட்டிங் போனாலே உங்களுக்கு வந்து அந்த சந்திரன் அப்படிங்கிறது ஒரு வெளியே சுத்த ஆரம்பிச்சிட்டாலோ அல்லது நீர் சம்பந்தமான இடங்களுக்கு போயிட்டு வந்தாலும் அந்த சந்திரனுடைய விஷயங்கள் அந்த அந்த ஆக்டிவேஷனை குறைச்சிட்டே இருக்கும், உங்களுக்கு டிப்ரெஷன் குறைஞ்சிட்டே இருக்கும். அப்ப டிப்ரெஷனை இல்லாம பண்ண முடியாது உங்க வாழ்க்கையில. ஏன்னா சந்திரன் பலமா இருக்கு. அதை அவ்வப்போது அவ்வப்போது அதுக்கு தீனி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய அழுத்தங்கள் குறையும் என்ற அடிப்படையில நம்ம இன்னைக்கு சந்திரனை பார்த்திருக்கோம். இது போல நிறைய தகவல்கள் ஜோசியத்துல இருக்குது. சார் எனக்கு ஜோசியம் கத்துக்கணும்னு ஆசை இருந்தா கண்டிப்பா எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நிறைய ஆன்லைன் கோர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்ப கரண்டா 2024 ஆகஸ்ட் மாசம் திருச்சியில இலவச வகுப்புகள் போட்டிருக்கோம். இலவச வகுப்புகள் புக் பண்றதுக்கு எனக்கு தகவலை மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அந்த தகவல் அனுப்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இது போல ஜோசியம் பற்றிய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், ஆனா எனக்கு கிளாஸ்லாம் வர முடியாது சார், ஏதாச்சும் புத்தகம் இருக்கானா, இந்த ராஜநாடி புத்தகம் 480 பக்கத்துக்கு மேல இருக்கு. என்னுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். இது பயிற்சிக்கு வரவங்களுக்கு தான் கொடுக்குறேன், இருந்தாலும் வேறவங்க கேட்டாலும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு புத்தகம் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த புத்தகத்தோடைய விலை அது எப்படி கிடைக்கும்ன்றதை உங்களுக்கு போஸ்டர்ல வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. எல்லா தகவல்களுக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் நிறைய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு 9941220631.